Bigg Boss தொடங்கின நாளிலிருந்தே காயத்ரி ரகுராமும் ஆர்த்தியும் ஜூலியை வந்துட்டு அதிக அளவில் சீண்டி சீண்டி சண்டை வலிச்சிட்டு இருக்காங்க. இதனால சமூக வலைத்தளத்தில் ஜூலி ஒரு ஹீரோயின் மாதிரியும் காயத்ரி ரகுராம் மற்றும் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேரும் மிக கேவலமான வில்லி மாதிரியும் தான் மக்களுக்கு இப்பொழுது தெரிந்து வந்துட்டு இருக்காங்க. இது ஓரளவுக்கு உண்மைதான். காயத்ரி ரகுராம் மற்றும் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஜூலி ஜெயிச்சிட போறாங்க அப்படின்ற பயத்துல இந்த மாதிரி தான் வந்துட்டு சீண்டி சீண்டி சண்டை வலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கிளியராகவே தெரியுதுங்க. ஆனால் ஜூலி மட்டும் வந்துட்டு ஜெயிப்பதற்காக இந்த மாதிரிலாம் செய்வது சரியா அப்படின்னு சில பேர் வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஜெயிப்பதற்காக ஜூலி என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஆரம்பத்திலிருந்தே பரணி வந்துட்டு ஜூலியை நம்பிட்டு இருந்தாரு. ஜூலிக்கு வந்துட்டு அட்வைஸ் பண்ணியிருந்தாரு, ஜூலி கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அப்படிப்பட்ட ஜூலியே வந்துட்டு பரணி எலிமினேட் ஆகிறதுக்கு அவங்களுடைய பேரை வந்துட்டு நாமினேட் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு நம்பிக்கை துரோகம் இல்லையா? இதே மாதிரி வந்துட்டு ஸ்நேகன் ஜூலியை எலிமினேட் பண்ணுவதற்கு ஜூலியுடைய பெயரை நாமினேட் செஞ்சப்போ மட்டும் நம்ம ஜூலி வந்துட்டு ஸ்நேகன் சார் கிட்ட வந்துட்டு என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பூச்சி அழுதுருக்காங்க. இப்போ பரணிக்கு இவங்க செய்யும் போது அது நல்ல விஷயமா தெரியுது, இவங்களுக்கு ஸ்நேகன் செய்யும் போது அது கெட்ட விஷயமாக தெரியுது. அது மட்டும் இல்லை, நம்முடைய காயத்ரி ரகுராம் அடிக்கடி சொல்ற மாதிரி எலிமினேஷன் வரப்போ மட்டும் வந்துட்டு அக்கா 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 அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. மற்ற நாளெல்லாம் வந்துட்டு கண்டுக்கவே மாட்டுறாங்க. இதனால காயத்ரி ரகுராமும் வந்துட்டு கமல் சார் கிட்டேயே கூட பேசியிருக்காங்க, நான் தங்கச்சின்ற முறையில தான் அப்படி கோவப்பட்டேன்ட்டு. ஆனால் அவங்க வந்துட்டு ஜூலி எலிமினேட் பண்ணணும் தான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க செய்யறதையும் வந்துட்டு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டியதாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஜூலி வந்துட்டு நடந்துக்கிற விதங்கள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் மாறுபட்டதாகவே இருந்துட்டு இருக்கு. ஜூலி வந்துட்டு அதிகமாக பேசுவாங்க. காயத்ரி ரகுராமும் ஆர்த்தியும் வந்துட்டு ஜூலியை பயங்கரமாக திட்டினாலும் ஜூலி வந்துட்டு திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அவமானப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எதற்காக ஜூலி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி முன்னுக்கு பின் முரணாகவும் பேசி வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ஜூலி. நான் இதுக்கு முன்னாடி கேமராவில் இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு ஆல்பம் சாங்கே வந்துட்டு நடிச்சு கொடுத்துருக்காங்க. விஜய் ஆகிறதுக்காக நான் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே எடுத்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு குட்டி பாடல் நிகழ்ச்சியை வந்துட்டு தொகுத்து வழங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்படி பல விஷயங்களை சினிமா துறையிலையும் கேமரா முன்னாடியும் செஞ்சுட்டு நான் இது வரைக்கும் கேமரா முன்னாடியே நின்னது கிடையாது அப்படின்னு பொய்யும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பரணியை பற்றி சக டீம்மேட் கூட போயிட்டு புகாரும் சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த பரணியை பற்றி ஜூலி அவர்கள் டீம்மேட் கிட்ட வந்துட்டு புகார் சொன்னது வந்துட்டு பரணியோட தங்கை அவர்கள் ஜூலியை பயங்கரமா காரியும் துப்பியிருக்காங்க. இப்படி ஜெயிப்பதற்காக பல விஷயங்களை வந்துட்டு ஜூலியும் வந்துட்டு பிக் பாஸ் செட்டுக்குள்ள பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம யாராலும் மறுக்கவே முடியாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.